இப்போ ஒருத்தரோட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இது கொஞ்சம் சிரிப்பா இருக்கும், இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு பயன்படும், அதனால நான் சொல்றேன். இப்போ வந்து என்னோட தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கேட்டேன் நான், அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருந்துட்டே இருக்கு, ஏதாவது அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டே இருக்கு. அப்ப நான் வந்து கேட்குறேன், சார் உங்களோட வீட்டம்மாவோட பேரை நீங்க எப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஓகேங்களா? அவங்க வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசுன்னு சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. பிசாசு. அப்போ ஒவ்வொரு டைம் கால் வரும்போது பிசாசு பிசாசுன்னு வரும். பார்க்க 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 பொதுவா பிசாசு என்ன பண்ணும்? பிசாசு என்ன பண்ணுங்க? அப்போ வந்து பிசாசோட வேலையை தான் செய்யும் இல்லையா? அப்போ நான் வந்து என்ன சொன்னேன், சார் இந்த பேரை ஃபர்ஸ்ட் டிலீட் பண்ணுங்க. டிலீட் பண்ணிட்டு ஒன்னா என்ன பண்ணலாம், ஹார்ட் இல்லை லவ், லவ் இல்லாட்டி ஹார்ட்டு இல்லை உங்க வீட்டம்மா பேரை போட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கு அடுத்து உங்களோட பேரை சேவ் பண்றது ஹார்ட் சிம்பிளா அப்படி ரெட் கலர் சிம்பிளா போட்டு வைங்க அப்படின்னு நான் சொன்னேன். சிம்பிள்ஸுக்கு அத்தனை ஒரு மகத்துவம் இருக்குதுங்க, உண்மையாலுமே சொல்றேன். நம்ம உணர்ந்து பயன்படுத்தணும். இது என்ன, நம்ம என்ன போன்ல தானே வைக்க போறோம் இல்லைங்களா? அவரு அப்படிங்களா மேடம், சரிங்க மேடம் அப்படின்ட்டு செஞ்சாரு. அவங்க ரெண்டு பேரும் பயங்கர என்ன டெய்லி சண்டை பிரச்சனை அப்படின்னு இருந்தாங்க. அந்த ஹார்ட் சிம்பிள் மட்டும்தான் நான் போட சொன்னேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர்த்துக்கு வந்து அந்த சண்டைகள்லாம் தீர்ந்து ஒரு என்ன சொல்றது, இப்ப நல்லா இருக்குதுங்க மேடம், குடும்பத்துல பிரச்சனை இல்லைங்க மேடம், நிம்மதியா இருக்க மேடம் அப்படின்னு எனக்கு ரிசல்ட் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னங்க பலம் உண்டு, கணம் உண்டு, பலம் உண்டு, கணம் உண்டு. அப்போ நல்ல வார்த்தைகளை நம்ம பேசுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இதே தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துறோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? அதோட குணம் என்னமோ அந்த குணத்தை தான் வெளிப்படுவாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்ப வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ வந்து இங்கிலீஷ்ல நிறைய இருக்குது, இங்கிலீஷ்ல நிறைய இருக்கு. ஆனா switchwords அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல நிறைய இருக்கு. என்னென்ன வேர்ட்ஸு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது எப்படின்னா நிறைய பேர் நிறைய யூடியூப்ல சொல்றாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமா என்ன சொல்றேன்னா, தமிழ் வார்த்தைகள், ஓகேங்களா? தமிழ் வார்த்தைகள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னென்ன வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மகிழ்ச்சி, ஓகேங்களா? இப்ப வந்து நம்ம குழந்தை, ஒரு குழந்தை, குழந்தைன்னு வச்சுக்க வேண்டாம், ஒரு ஒரு என்ன சொல்றது, பையனே வச்சுக்கலாமே. பையனுக்கு ஒரு 27 வயசு ஆச்சு. அந்த பையன் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. அப்ப அந்த பையனை பேரை நம்ம என்னன்னு சேவ் பண்ணலாம்? என்னன்னு சேவ் பண்ணலாம் சொல்லுங்க? மகிழ்ச்சி. அந்த பையன் பேர் ஏதோ ஒரு பேர் வைப்போம். என்ன பேர் வைப்போம்? மகிழ்ச்சி அருண் அப்படின்னு வைப்போம். அப்படின்னு சேவ் பண்ணுங்க உங்க பையனோட பேரை. நீங்க இதை பார்க்க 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 டெய்லி பார்ப்பீங்க. அந்த பையன் ஏதாவது கூப்பிடுமா, டெய்லி பார்ப்பீங்க. அப்ப என்ன நடக்கும்? மகிழ்ச்சி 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 உங்க மனசுல பதியும். அது என்ன ஆயிரும்? மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு அது மந்திரமா செயல்படும். இப்ப பையனுக்கு உண்டான மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மகிழ்ச்சிங்கிற வார்த்தைய நீங்க யார்கிட்ட பேசினாலுமே, நீங்க அதை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, போன்ல பேசினாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் மகிழ்ச்சி அதை அடிக்கடி பயன்படுத்துங்க. உங்க லைஃப்ல மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வெற்றி. இப்போ ஒருத்தங்க ஒரு குழந்தைய எக்ஸாம் எழுதுது, ஃபெயில் ஆகுது, எழுதுது, ஃபெயில் ஆகுது. அப்ப என்ன பண்ணலாம்? வெற்றி, வெற்றி ஏதாவது பேர் வைப்போம். அதுக்கு என்ன பேர் வைப்போம்? ஒரு பெண் குழந்தை பேர் வைப்போம். வெற்றி அருணா அப்படின்னு வைப்போம். வெற்றி அருணா, அருணு அருணா, வெற்றி அருணா அப்படின்னு வைப்போம். அப்ப இந்த மாதிரி நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் உங்களோட உறவினர்களை யார் யார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வைக்கலாம். இல்ல அந்த வார்த்தைகளை அதிகமா பயன்படுத்தலாம். இல்ல நான் சொல்ற வார்த்தைகளை அங்கங்க ஒரு சார்ட் பேப்பர்ல எழுதி, சரிங்களா, நம்ம பார்வைக்கு தெரியற மாதிரி நம்ம வீட்டுல எல்லாம் வைக்கலாம். அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கு என்ன ஆயிரும், பாசிட்டிவான எண்ணங்கள், பாசிட்டிவான திங்கிங் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? வேற என்ன வார்த்தைகள் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது கமெண்ட் போடுங்க. பாரு தம்பி, ஏதாவது கமெண்ட் போடுறாங்களான்னு. வேற என்ன வார்த்தைகளுங்க சொல்லுங்க. யார் யார் கவனிக்கிறீங்கன்னு, எத்தனை பேர் என்னை கவனிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்காக தான் நான் கேட்கறேன். தமிழ் வார்த்தை இப்ப நான் என்ன சொன்னேன், வெற்றி மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் வார்த்தைகளை சொல்லுங்க. ஒரே நிமிஷம், யாராவது கமெண்ட் போடுறாங்களா?
அற்புதம்.
ஓம் ஓம்.
ஓமா, ஓம் நல்ல வார்த்தை. அற்புதம், அற்புதங்கிறது எவ்வளவு சூப்பரான வார்த்தை. அப்ப என்ன பண்ணலாம் நம்ம? என்ன அற்புதங்கிற வார்த்தைய அதிகமா நம்ம அற்புதமா நடக்குது அப்படின்னு சொல்றோம்ல, அற்புதமா இருக்குது அப்படின்னு சொல்றோம்ல.
ஞானம், வாழ்,
ஓகே. அடுத்து நம்பிக்கை, செல்வ செழிப்பு.
நம்பிக்கை, வாழ்க வளம்.
செல்வ செழிப்பு. இதை நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணோட பேரு நான் வந்து பாத்துட்டீங்கன்னா செல்வ செழிப்பு அப்படின்னு அவங்க பேரை போட்டேன். அந்த பேர் வேண்டாம், அந்த செல்வ செழிப்புன்னு போட்டேன். இப்ப நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப வந்து என்னன்னா அந்த அந்த லெட்டருக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு, அந்த வார்த்தைக்கு வைப்ரேஷன் உண்டு, வார்த்தைக்கு பலம் உண்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து என்ன பேரு? முன்னேற்றம்.
வாழ்க வளமுடன். நன்றி.
அடியா இதுல போட்டிருக்காங்களா? சரி. முன்னேற்றம், முன்னேற்றம். இப்ப முன்னேற்றம்னா இப்ப முன்னேற்றம் அடையணும், என்ன பண்றது? ஒரு சார்ட் பேப்பர்ல எழுதி உங்க பேரையே எழுதுங்க, நான் முன்னேற்றம் அடைந்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக டெய்லி அதை வாசிங்க, முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருப்பீங்க. சரிங்களா? முன்னேற்றம் அடைகிறேன் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா அதிசயம். அதிசயம், எனக்கு அதிசயமா இருக்குதுப்பா, என்னோட லைஃப்ல இப்படியெல்லாம் நடக்குதுப்பா. உங்களுக்கு என்ன அதிசயம் நடக்கணும்? யாரோ இப்ப உங்க யாரோ ஒருத்தர்கிட்ட அதிசயமா, இப்ப வந்து வீட்டுல ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒன்று எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கிறாரு, சண்டை பிடிச்சிட்டே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்ணலாம்? அவர் பேரை போட்டு அதிசயம்னு எழுதி வைங்க, கண்டிப்பா மாறுவார். சரிங்களா? அதிசயமான மாற்றங்கள் வரும். அடுத்தது வலிமை. ஒருத்தங்க வந்து வலிமை அப்படிங்கறது ஒருத்தங்க பயந்துக்கிறாங்க, பயந்த குணமா இருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும், மன வலிமை அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும், உடல் வலிமை வேணும். இப்ப அவங்க பேருக்கு நம்ம வலிமைன்னு எழுதலாமா? கையில எழுதி விட்டுறலாமா? இல்ல இந்த வார்த்தைகளை அவங்க கண்ணுக்கு முன்னாடி எழுதி வைக்கலாமா? மாற்றம் வருங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? அடுத்து பாதுகாப்பு. ஒருத்தர் உங்களுக்கு டார்ச்சர் பண்றாரு, இருடா உன்னை நான் வச்சுக்கிறேன், உன்னை நான் பழுதிக்காம விட மாட்டேன்டா பாரு, உன்னை நான் டார்ச்சர் பண்றேன் பாரு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. பாதுகாப்புன்னு அவர் பேர் கூட வைங்க, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அவரே உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது ஆரோக்கியம். யாராவது ரொம்ப முடியாத இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்? ஆரோக்கியம் அப்படின்னு எழுதி வைக்கலாம். கண்டிப்பா அவங்க ரெடி ஆவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அபரிமிதம். நம்மளுக்கு ஒரு ஒண்ணு அபரிமிதமா வேணும், செல்வ வளம் அபரிமிதமாக வேணும், இல்லை நம்மளுக்கு ஏதாவது அபரிமிதமா வேணும் அப்படின்னா எனக்கு அபரிமிதமாக இருக்கு, வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்? எழுதலாம். எழுதலாம். அந்த வார்த்தைகளை யாராவது நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட்ல ஒண்ணு சொல்றேன், என்ன சொல்றது, எனி நோட் பண்ணுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. லாஸ்ட்ல ஒன்று சொல்றேன் இருங்க. அடுத்து அமைதி. வீட்டுல ஒரே பிரச்சனை, என்ன நேரம் பாரு யாரோ ஒருத்தர் மாத்தி மாத்தி கத்திட்டே இருக்காங்க, இல்ல ஆபீஸ்ல யாராவது சத்தம் போட்டே இருக்காங்க, வேலை செய்யற இடத்துல ஒரு அமைதியா இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? அமைதி அப்படிங்கிறது நம்ம பேரவே நம்ம அமைதின்னு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர்ல எழுதி நம்மளே அடிக்கடி பாக்குறோம்னா கண்டிப்பாக நம்ம மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து நன்றி. நம்ம எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேத்துக்கு நன்றி சொல்லமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஓகேங்களா? நன்றி. நல்லது, சரிங்களா? நல்லது, நல்லதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றது ரொம்ப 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 நல்லது. அதுக்கு அடுத்தது, அதாவதுங்க இதெல்லாம் ஏங்க நான் சொல்றேன் அப்படின்னா, வார்த்தை மாறினால் வாழ்க்கை மாறும். வார்த்தை மாறினால் வாழ்க்கை மாறும். வீட்டுக்குள்ள பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசுறது, தேவையில்லாம அவங்கள பிடிச்சி திட்டுறது, எருமை கழுதைன்னு அப்படின்னு பேசுறது, அதெல்லாம் விட்டுட்டு நல்ல வார்த்தைகளை பேசுங்க. ஓகேங்களா? ஏன்னா தேவையில்லாத நல்ல வார்த்தைகளை நம்ம பேசினா நம்மளோட ரெண்டாம் பாவம் செயல்படும். ரெண்டாம் பாவம் என்னங்க? வருமானம், குடும்பம். ஓகேங்களா? ரெண்டாம் பாவம் செயல்படும். இதே தேவையில்லாத வார்த்தைகளை பேசினா எட்டாம் பாவம் செயல்படும். எட்டாம் பாவம்னா என்ன? தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, நோய், அந்த மாதிரி எட்டாம் பாவம் செயல்படும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நல்ல வார்த்தைகளை பேசினா கண்டிப்பாக ரெண்டாம் பாவம் கண்டிப்பாக செயல்படும். ஓகேங்களா? அதனால இது என்ன பண்ணுங்க, இது வந்து இப்பதான் நம்ம என்ன பண்ண போறோம், ஒண்ணு ஸ்டார்ட் பண்ண போறோம். அங்க ஒரு விதைய போட்டு வைக்கிறோம், அது விருட்சமா வளரும். உங்களோட குடும்பத்திலையும் சரி, உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளும் சரி கண்டிப்பாக மாறும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது வந்து இது வந்து switchwords தமிழ்ல இருக்கிற நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா, டெய்லி நம்மளுக்கே ஒரு நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கை வரணும் இல்லைங்களா? ஓகேங்களா? இது கட் பண்ணிக்க தம்பி, அடுத்தது போலாம்.